அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமிங்க. இந்த சித்ரா பௌர்ணமி நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் குறித்தும் வழிபாட்டு முறைகள் குறித்தும் நிறைய வீடியோக்கள் வந்து போட்டுட்டேன். அதில் பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் அமர்ந்து செய்ய வேண்டிய முறைகள் குறித்தும் சொல்லியிருப்பேன். பூஜை இல்லாத வழிபாடுகள் இல்லாத முறை குறித்தும் சொல்லியிருப்பேன். எது உங்களுக்கு வசதிப்படுதோ அதை பார்த்து செஞ்சு பலனடையுங்க. வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நாளுங்க இது. இன்னைக்கு தவற விட்டோம் அப்படிங்கும்போது மறுபடியும் நம்ம ஓராண்டு வந்து காத்திருக்கணும். சரி, இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுலேயும் பணவரவு அதிப அதிகரிக்கிறதுக்குண்டான ஒரு முறையை வந்து தான் நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இது செய்வதன் மூலமாக வீட்டில் பணம் இல்லை, கையில் காசு தங்கலை அப்படிங்கிற ஒரு நிலையே வந்து ஏற்படாது. எப்போவுமே ஏதாவது ஒரு வகையில் நம்ம கையில் காசு வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி உங்களால் கோவிலுக்கு போக முடியல, வீட்லேயும் வந்துட்டு பூஜை செய்ய முடியலை, இருந்தாலும் எங்களுக்கு பண வரவில் நல்ல மாற்றம் உண்டாகணும், அடுத்த வருடம் சித்ரா பௌர்ணமிக்குள்ளே சொந்த வீட்டில் நாங்கள் குடியேறி இருக்கணும், கார் வாங்கியிருக்கணும், கடனை எல்லாம் அடைச்சி மீண்டு வந்திருக்கணும், நல்ல ஒரு பொருளாதாரத்தில் முன்னேற்றம் உண்டாகி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற எல்லாருமே இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. மற்ற பரிகாரங்களெல்லாம் செஞ்சு உங்களுக்கு கை கொடுக்கல, இல்லை கொஞ்சம் டிலே ஆகுது அப்படின்னாலுமே இதை நீங்கள் செய்யும்போது உடனடி மாற்றமே வந்து நிகழும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது சீக்கிரமாகவே வந்து உங்களுக்கு பலன் கிடைக்க ஆரம்பிச்சிரும். இதில் நமக்கு தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறது மட்டும்தான். இதை செஞ்சால் கண்டிப்பாக பணம் வரும் அப்படின்னு நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா உடனடியாகவே உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இதை வச்சா செ நடக்குமா, இதை செஞ்சால் கிடைக்குமா அப்படின்னு சந்தேகத்தோடு நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக வந்து எந்த பரிகாரம் செஞ்சாலுமே பலன் கிடைக்காது. சரி, இப்போ என்ன பரிகாரம், இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இதை வந்து பண தேவை இருக்கிற ஆண்கள், பெண்கள் மற்றும் வாழ்க்கையை வந்து அடுத்த கட்டத்துக்கு முன்னேற்றத்துக்கு கொண்டு போகணும்னு நினைக்கிற எல்லாருமே இதை செஞ்சு பலன் அடையலாம். பீரியட்ஸ் டைமில் இருக்கிற பெண்கள் செய்யலாமான்னா தாராளமாக செய்யலாம். வீட்டில் நான்வெஜ் செஞ்சுட்டோம் சாப்பிட்டுட்டோம்னாலும் தாராளமாக செய்யலாம். இன்றைக்கி நாங்கள் எங்கள் வீட்லேயே இல்லைங்க, நாங்கள் வெளியில் இருக்கிறோம், அவுட்டிங் போயிருக்கிறோம், ஊரில் இருக்கிறோம் அப்படின்னாலுமே தாராளமாக வந்துட்டு செய்யலாம். இந்த வீடியோ பார்க்குற இந்த நேரத்தில் நீங்கள் ஆஃபீஸில் இருக்கீங்க அப்படிங்கும்போது நீங்கள் வீட்டுக்கு வந்து செய்யுங்க. ஏன்னா இந்த பரிகாரத்துக்கு இரவு நேரம் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது எப்போ வந்து வானத்தில் பிரகாசமாக நிலவு தெரியுதோ அந்த நேரத்தில் செய்யும்போது தான் பலன் கிடைக்கும். அதனால் நீங்கள் ரிலாக்ஸாக வீட்டுக்கு வந்துட்டு கூட செய்யலாம். மேலும் பௌர்ணமி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நாள் முழுவதுமே இருக்குது. நாளை அதிகாலை ஐந்து ஐம்பத்தி நாலு வரைக்கும் இருக்குது. அதனால் இன்று இரவு முழுவதுமே நீங்கள் தாராளமாக வந்து பயன்படுத்திக்கலாம். இரவு ஒரு ஏழு மணிக்கு மேலே நல்லா முகம் கை காலெல்லாம் கழுவிட்டு நல்லா ரெஃப்ரெஷ் ஆகிக்கோங்க.
இப்போ நான் சொல்கிற பொருட்களை மட்டும் எடுத்துகிட்டு எந்த இடத்துல நிலவு நல்லா பிரகாசமாக தெரியுமோ அங்கே வந்துட்டு நீங்கள் போய்க்கோங்க. அது வந்து கொல்லைப்புறமாக இருக்கலாம், பால்கனியாக இருக்கலாம், மொட்டை மாடியாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய வாசல்லையே நின்று கூட இதை நீங்கள் செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து ரூபாய் நாணயம் வந்து தேவைப்படுது. மேலும் க்ரீன் கலர்லேயோ ரெட் கலர்லேயோ இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த மூணில் ஏதாவது ஒன்று தேவைப்படுது. அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை வந்து தேவைப்படுது. வெள்ளை சர்க்கரை இருக்குது இல்லையா, அதையவே வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா வெள்ளை நிறம் அப்படிங்கிறது சந்திர பகவானுக்கு உகந்த நிறம். அவருக்குரிய இந்த நாளில் இந்த பரிகாரத்தை செய்யும்போது நம்ம வெள்ளை நிறத்தை பயன்படுத்தலாம். மேலும் இனிப்பு சுவை அப்படிங்கிறது சுக்கிர பகவானுக்கு மிகவும் பிடித்தது அப்படின்னு சொல்லலாம். நமக்கு பணவரவலை ஏற்படுத்தி தரவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் தான். அதனால் இந்த இடத்துல வெள்ளை சர்க்கரையை பயன்படுத்தும் போது அற்புதமான பலன் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ தேவையான பொருட்கள் எல்லாம் சொல்லிட்டேன். இதையெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு நிலவு நல்லா தெரிகிற இடத்துல உட்காந்துட்டு இந்த பரிகாரத்தை வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. ஒரு விரிப்போ பாயோ எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் ரிலாக்ஸாக உட்காந்துட்டு கூட இதை வந்து செய்யலாம். முதல்ல எவ்வளவு பணம் இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய பிரச்சனைகள் வந்து தீரும்னு ஒரு அமௌண்ட் இருக்கும் இல்லையா? இப்போ வந்து ஒரு பத்து லட்சம் இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய கடன் பிரச்சனையும் தீரும். மேலும் வேறு ஏதாவது தேவைகள் இருந்துச்சுன்னா அந்த தேவைகளையும் வந்து நிறைவேற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு அமௌண்ட்டை வந்து முதல்ல நீங்கள் மனசுக்குள்ளே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஐந்து ரூபாய் காசு இருக்குது பாருங்க. இந்த ஐந்து ரூபாய் நாணயம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பண வரவை ஈர்த்து தரக்கூடிய சக்தி கொண்டது அப்படின்னே சொல்லலாம். சில பரிகாரங்களுக்கு ஒரு ரூபாய் நாணயத்தை கூட பயன்படுத்தலாம். இன்னைக்கு இந்த ஐந்து ரூபாய் பயன்படுத்தும் போது அளப்பரிய பலன்களை தரும். ஏன்னா ஐந்து அப்படிங்கிற எண் பார்த்தீங்கன்னா குபேரருக்கு உரியது. பணத்தை எப்படி கையாளணும்
எந்த மாதிரி பயன்படுத்தினா பெருகும்?
அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவானுக்கு உரியது. மேலும் இன்று தேதி பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி மூணு. இதில் வர ரெண்டு கூட்டல் மூணு அப்படிங்கிறத ஆட் பண்ணும்போதும் நமக்கு ஐந்துன்னு கிடைக்குது. அதனால தான் இந்த இடத்துல நம்ம ஐந்து ரூபாய் நாணயத்தை வந்து எடுத்துக்கிறோம். இப்போ இந்த நாணயத்தின் ஏதாவது ஒரு பகுதியில், அதாவது இப்போ ருபீஸ் போட்டிருக்கு இல்லையா, ஃபைவ் ருபின்னு போட்டிருக்கு இல்லையா, அந்த இடத்துலையும் நான் சொல்கிறத நீங்கள் பண்ணலாம். இல்லைன்னா அந்த சிங்க முகம் போட்டிருக்குது பாருங்கள், அங்கேயும் வந்துட்டு நீங்கள் செய்யலாம். என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கொண்டு வந்த அந்த க்ரீன் கலரோ ரெட் கலரோ இந்த ரெண்டு கலரில் ஏதாவது ஒரு ஸ்கெட்ச் பென்சிலை வச்சு இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து வரைஞ்சுக்கோங்க. இன்ஃபினிட்டி சிம்பிள் குறித்து நிறைய நம்ம சேனலில் வந்து விளக்கம் கொடுத்துருக்குறேன், தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். எதெல்லாம் வந்து நம்ம வாழ்க்கையில் தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்கணுமோ, முடிவில்லாமல் கிடச்சிக்கிட்டே இருக்கணுமோ அந்த இடத்துக்கெல்லாம் அந்த பரிகாரத்துக்கெல்லாம் இந்த இன்ஃபினிட்டி சிம்பிளை நம்ம பயன்படுத்தும் போது நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். இப்போ பணம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம வாழ்நாள் முழுக்க வந்துக்கிட்டே இருக்கணும் இல்லையா, அதனால இந்த இடத்துல இன்ஃபினிட்டி சிம்பிள் பயன்படுத்துறது நல்ல பலன்களை தரும். இப்போ இதை வந்து நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. ஓரளவுக்கு வரைஞ்சிட்டீங்க அப்படின்னாவே போதும். அடுத்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய லெஃப்ட் ஹேண்டில், அதாவது இடது கையில் நீங்கள் கொண்டு வந்தீங்க பார்த்தீங்களா சர்க்கரை, அந்த சர்க்கரையை வந்து கொட்டிக்கோங்க.
அடுத்து இந்த ஐந்து ரூபாய் காசு இருந்துச்சு இல்லையா, அதில் கூட நம்ம வரைஞ்சி வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து இந்த சர்க்கரை மேலே வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய வலது கையால் இந்த அஞ்சு ரூபாயும் அந்த சர்க்கரையும் வந்துட்டு நல்லா வந்து தேய்ச்சி விடுங்க. அதாவது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து தேய்க்கும் போது அந்த ஐந்து ரூபாயிலையும் அந்த இன்ஃபினிட்டி சிம்பல் இதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளை சர்க்கரையானது நல்லா வந்து அப்ளை ஆகிக்கும். இப்படி நீங்கள் தேய்ச்சிட்டு இருக்கும்போதே நீங்கள் எதிர்பார்த்த, அதாவது முன்னாடியே ஒரு அமௌண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்க சொன்னேன்ல, அந்த அமௌண்ட் வந்து உங்களை தேடி வர மாதிரியும் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்த மாதிரியும் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்கிற மாதிரியும் நீங்கள் வந்து கற்பனை பண்ணி பாருங்கள். அடுத்து இந்த ஐந்து ரூபாயை அப்படியே நில ஒளியிலேயே உங்களால் வச்சுட்டு வர முடியும். இப்போ எங்கள் வீட்டு மொட்டை மாடி தான், இங்கே இந்த காசு வச்சா யாரும் எடுக்க மாட்டாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா நாள் முழுவதுமே நீங்கள் அதை அங்கேயே வந்து வச்சுட்டு வரலாம். இல்லை இது பொதுவான மொட்டை மாடி, இங்கே நிறையா வீடு இருக்குது, வேறு யாராவது வந்து எடுத்துருவாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு அரை மணி நேரம் நீங்கள் அப்படியே ஜஸ்ட் வந்து வாக் பண்ணிட்டு இருங்க. அது வரைக்கும் அந்த காசில் நிலவினுடைய பவர் வந்து நல்லா இறங்கட்டும். முடிஞ்சால் நீங்களும் கூட அங்கேயே உக்காந்து நிலவை ரசிச்சுட்டு இருக்கிறது நல்ல ஒரு மனமாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். நிறைய பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து கிடைக்கும். அதன் பிறகு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அதில் சர்க்கரையெல்லாம் ஒட்டிகிட்ருக்கும், சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா கரைஞ்சிருக்கும். இதை நீங்கள் அப்படியே வந்து லைட்டாக தட்டி விட்டுருங்க. அங்கே கீழே எறும்புகள் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து சாப்பிட்டுக்கிட்டோம். இப்போ இந்த காசு பிசு பிசுன்னு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தண்ணி ஊற்றியெல்லாம் கழுவிடக்கூடாது. இதை நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு வந்து நீங்கள் பணம் வைக்கக்கூடிய பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ பத்திரமா வந்துட்டு வச்சுக்கணும். இது ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே வச்சுக்கோங்க. ஒரு மாதம் கழித்து இந்த காசு உங்களுக்கு செலவு செய்யணும்னு தோணுச்சுன்னா ஏதாவது மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கோ இல்லை கோயில் உண்டியல்ல போடுறதுக்கோ வந்துட்டு பயன்படுத்திக்கோங்க. ஒரு மாதத்துக்குள்ளேயே நல்ல பண வரவில் மாற்றம் உண்டாகிறத நீங்கள் கண்கூடாக வந்து பார்ப்பீங்க. நீங்கள் எதிர்பார்த்த தொகையானது உங்களை தேடி வரதையும் உணர்வீங்க. இந்த மெத்தட் உங்களுக்கு ஒர்க் ஆகுதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா அடுத்த மாதம் பௌர்ணமியிலையும் தாராளமாக இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். கண்டிப்பாக வந்து உங்களுடைய கோரிக்கையானது நிறைவேறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.